எல்லோரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் இன்னார் மட்டும் தான் படிக்கணும்னு அது காவி மாடல் எல்லாருக்கும் எல்லாம் கருத்தியல் எல்லாம் ஒருவருக்கு இதுதான் ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த சமூகத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய போர் இன்னைக்கு நம்மோட உயர்வுக்கும் மேன்மைக்கும் அடித்தடமா இருக்கிறதே கல்விதான் நீதி கட்சி காலம் தொடங்கி நம்மோட போற கல்வி கூடங்களின் களத்துலதான் நாம இருந்துகிட்டு இருக்கிறோம் அறிவு தான் நம்முடைய ஆயுதம் இன்னைக்கு கல்வி தடைபோடும் ஒன்றிய கல்வி கொள்கைக்கு எதிராக நம்ம திராவிட மாநில அரசு போர்வாலை என்றால் தேசிய கல்வி கொள்கை இடஒதுக்கீட்டை சிதைச்சிடும் இடஒதுக்கீடு இருக்கிற வரைக்கும் தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர்கல்வி கிடைக்கும் பன்முக பண்பாட்டை எண்ணி தகத்திடும் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட ஒருமைப்பாட்டை சிதைச்சி சமஸ்கிருத பண்பாடு கொண்ட ஒற்றை தேசியத்தை கடமையாக்கிறது தான் ஒரே நோக்கம் தேசிய கல்விக் நாட்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார் எது நடக்கும் தொடர்ந்து எச்சரித்தோமோ அதை உள்துறை அமைச்சர் உறுதி செஞ்சிருக்கிறார் தமிழ் உள்ளிட்ட மாநில வழிகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய முயற்சி இது இதை தடுக்க ஒரே வழி கல்வியை மீண்டும் பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான்